நாம் எப்படி இந்த ஓராண்டு காலம் மறைந்து வாழ்வது என்று ஆலோசனை பண்ணாங்க. தம்பி பீமா, நீ எப்படி வாழ்வேன்னு கேட்டார். அண்ணா, நான் பலாயன் என்ற பெயரோடு, அடுத்தது நகுலன் தாமத்தந்தி என்ற பெயரோடும், சகாதேவன் கோபாலன் என்ற பெயரோடும், கோபாலனுக்கெல்லாம் கோபாலனாக சாஸ்திர கலை தெரிந்தவனாக வாழ்வேன் என்றார். பாஞ்சாலி, நீ எப்படி வாழ்வே? நான் பிரதசாமி என்ற பெயரோடு நான் வாழ்வேன் என்றார். இப்படி அவரவர்கள் சொல்ல, இந்த ஓராண்டு காலம் நாம் அந்த துரியோதனுக்கு மறைந்து வாழ்வது தெரியக்கூடாது, அதனால ரொம்ப பொறுமையா இருக்கணும். அந்த நேரத்தில் அவங்க கிட்ட இருந்த ஆயுதத்தெல்லாம் வாங்கினார் தர்மர். பீமா, ஏதோ அர்ஜுனன் நகுலன் சகாதேவன்லாம் பொறுமையா இருப்பாங்க, நீ இருந்தாலும் துடுக்கு கொஞ்சம் அமைதியா இருக்க மாட்டே, ஆயுதத்தை கொடுனர். அர்ஜுனன் கர கரத்தில் இருந்த ஆயுதத்தையும் வாங்கினார். நகுலன் சகாதேவன் கரத்தில் இருந்த ஆயுதத்தையும் வாங்கி எல்லாவற்றையும் ஒன்றாக அங்கே சேர்த்து கட்டி அந்த காளி கோயிலுக்கு பக்கத்துல வன்னி மர பொந்து, அந்த வன்னி மர பொந்திலே வைத்தார்கள். அப்பதான் தர்மர் சொன்னார், மா, இந்த நேரத்தில் நானோ என் தம்பி அர்ஜுனனோ வந்து எடுத்தால் இது ஆயுதமாக இருக்க வேண்டும், மற்றவர்கள் யாராவது வந்து எடுத்தால் இது சர்ப்பமாக சீண்ட கடவுது என்று ஆசீர்வாதம் பண்ணார். இப்படி அந்த பொந்திலே வைத்துவிட்டு அவர்கள் அங்கே இருந்து புறப்பட்டு ஒவ்வொரு நாளாக ஒவ்வொருவராக அங்கே விராட சபையிலே போய் சேருகிறார்கள். கங்குபட்ட, அதாவது தர்மரானவர் கங்குபட்ட என்ற கோலத்தோடு அவர் போய் தங்கினார். அதற்கடுத்து பீமசேனன் பலாயன் என்ற பெயரோடு அங்க போய் தங்கினார் விராட நாட்டிலே. அடுத்தது அர்ஜுனனானவன் போதி என்ற வடிவத்தோடு அவன் போய் விராட நாட்டிலே தங்கினான். அடுத்தது நகுலன் தாமத்தந்தி என்ற குதிரைப்படைகளுக்கு தளபதியாக அவன் போய் அங்கே விராட நாட்டிலே தங்கினான். சகாதேவன் பார்த்தான், அவன் கோபாலன் என்ற பெயரோடு சாஸ்திர கலை.